வாங்க, வின்னர் ரியல் எஸ்டேட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பக்கத்தில் இருக்குது. 30 அடி மண் பாதை, பொது பாதை தான். பாதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்தோட அளவு மொத்தம் 17 ஏக்கரு. இதில் ஒரு கிணறு மட்டும் இருக்குது, ஈபி இல்லை. நம்ம ஈபி சர்வீஸ் வாங்கிக்கணும். சுத்தமான செம்மண் காடு தான். ஈபி சர்வீஸ் வாங்கி தோட்டமாக ரெடி பண்ணோம்னா நல்லா தோப்பாகவும் தோட்டமாக உருவாக்கலாம். பின்னாடி எல்லாமே நல்லா தின்னந்தோப்பு அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா மலையை ஒட்டி வரதால் தென்னந்தோப்பு நல்லாயிருக்கு. வீடியோவில் பார்த்தாலே தெரியும். வாட்டர் சோர்ஸ் நிறைய அதிகமாக இருக்கனால விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், பண்ணைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலை ஒரு ஏக்கருக்கு 17 லட்ச ரூபா கேட்குறாரு. விருப்பம் இருக்கவங்க வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வைக்கிறோம். நீங்களே விலையை பற்றி தீர்மானிச்சுக்கலாம். நன்றி.